Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவுல 2024ஆம் ஆண்டு ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம gowri jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பொதுவாகவே வருட பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியை வச்சுதான் நாம பலன் சொல்லுவோம். அந்த அடிப்படையில இப்போ ரிஷப ராசிக்கு மிகவும் மெதுவாக மந்தமாக நகரக்கூடிய கிரகம் சனி பகவான். அதாவது ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். அவர் இப்போ இந்த ஆண்டு முழுவதும் கும்ப ராசியில பயணிப்பார். கும்ப ராசி உங்களுக்கு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா ராகு கேதுவை பார்த்தா 5ஆம் இடத்துல கேதுவும் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்காங்க. குரு பகவான் மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருப்பாரு. மே மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்குள்ள வந்துடுவாரு. மெயினான இந்த 3 கிரகங்களினுடைய சஞ்சாரம் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கு. சனி பகவான் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல உட்கார்றது ஒரு விசேஷமான அமைப்பு தான். உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை தரக்கூடிய கிரகம். அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது கண்டிப்பா ஒரு வகையில உங்களுக்கு நற்பலன்களை வழங்கும். சனி பகவான் கடுமையா உழைக்கக்கூடிய கிரகம். யாரெல்லாம் கடுமையா உழைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஆரம்பத்துல கஷ்டத்தை கொடுத்தாலும் முடிவுல நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர். அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்க காரணத்தால இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு தொழில் ரீதியா ஒரு நல்ல பலனை நீங்க அனுபவிக்கலாம். தொழில் ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில்ல அபரிவிதமான லாபம் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டுல உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் வர வருமானமே சரியா வரல, தொழில் எனக்கு நிலையா அமையல அப்படின்ற பட்சத்துல இந்த 2024ஆம் ஆண்டு தொழில் ரீதியா ஏற்பட்ட கஷ்டம் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல பலனை ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்கள் அனுபவிப்பீங்க. அனைத்து வகையிலும் சனி பகவான் உங்களுக்கு நற்பலன்களை வழங்குவார். அதாவது எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும், எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கணும் அப்படின்றத சனி பகவான் உங்களுக்கு புரிய வைப்பார். சனியினுடைய இந்த சஞ்சாரத்தால கண்டிப்பா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சக்கட்ட உன்னத நிலையை அடைவீங்க. அதே போல வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டு ஒரு அபரிவிதமான ஆண்டாகவே இருக்கும். ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல முன்னேற்றம் எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் போக போக நல்ல டெவலப்மெண்ட்டை ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் அனுபவிப்பீங்க. சனி பகவானை பொறுத்தவரை கண்டிப்பா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு நற்பலன்களை வழங்கியே தீருவார். அதே போல இது நாள் வர கடன் சுமை ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாமே உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் எல்லாமே விலகி உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நகை தொழில் செய்யறவங்க, ஷேர் மார்க்கெட், லாட்ரி இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்றவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஆண்டுனே சொல்லலாம். சனியை பொறுத்தவரை நீங்க எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில்ல அபரிவிதமான நற்பலன்களை வழங்குவார். சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியின் நாயகன் சுக்கிர பகவான். சுக்கிரனும் சனியும் நெருங்கிய நண்பர்கள். அதனால கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவான் நற்பலன்களை வழங்கியே தீருவார். சுக்கிர பகவான் ஒரு ஆடம்பரமான கிரகம், கலைகளுக்கெல்லாம் அதிபதி, பொன் பொருள் ஆபரணம் இது எல்லாத்துக்குமே அதிபதியான சுக்கிரனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு பொன் பொருள் ஆபரணம் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே ஏற்படும். இது நாள் வர நகை எதுவுமே எடுக்க முடியல, பணம் கையில சேமிக்க முடியல, வீடு கட்ட முடியல, ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியல, எதுவுமே எனக்கு சொந்தமா அமைச்சிக்க முடியல அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். நீங்க எதிர்பார்த்தது கண்டிப்பா உங்களுக்கு கிடைத்தே தீரும். சனி பகவான் உங்களுக்கு முழுமையான நற்பலன்களை வழங்கியே தீருவார். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கார். ராகு பகவான் ஒரு முழுமையான பாவ கிரகம். அவர் இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால அபரிவிதமான லாப பலன்கள் உண்டாகும். லாபஸ்தானத்துல எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் கண்டிப்பா கெடுதல் செய்யாது. அதுலேயும் குறிப்பா சுப கிரகங்களை விட பாவ கிரகங்கள் லாபஸ்தானத்துல அமர்வது மிக மிக விசேஷம். அந்த அடிப்படையில ராகு பகவான் லாபஸ்தானத்துல இந்த ஆண்டு முழுவதும் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு நற்பலன்களை வழங்கியே தீருவார். கண்மூடித்தனமா பணத்தை வாரி இறைக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், புதையல் இது எல்லாத்துக்குமே சொந்தக்காரரான ராகு பகவான் இந்த 2024ஆம் ஆண்டு ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட பலன்களை அளித்தே தீருவார். ஒரு பக்கத்துல சனி பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தினா, மறு பக்கத்துல ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி வாரி இறைப்பார்.
அதாவது நீங்க சாதாரணமா ஏதாவது ஒரு முயற்சி செய்வீங்க, அந்த முயற்சியால அபரிவிதமான லாப பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத சமயத்துல பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே முடியும். இந்த 2024ஆம் ஆண்டு இந்த ராகுவினுடைய சஞ்சாரத்தால சிலர் விபரீத கோடீஸ்வர ராஜயோகத்தை எல்லாம் அடைவீர்கள். சாதாரண நிலைமையில இருக்கிறவங்க கூட திடீர்னு கோடீஸ்வர யோகத்தை அடையக்கூடிய வாய்ப்பை ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். அனைத்திலுமே முழுமையான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். மட்டும் இல்லாம இந்த கலைத்துறை, மீடியா இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஆண்டுனே சொல்லலாம். தொட்டது எல்லாமே துலங்கும், வெற்றிகள் பல குவியும். இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு கிரகங்கள் வலிமையா இருக்கு. சனி 10ல இருக்காரு, 11ல ராகு இருக்காரு. இந்த ரெண்டு கிரகங்களுமே பாவ கிரகங்கள். இந்த பாவ கிரகங்கள் 10 மற்றும் 11ஆம் இடத்துல அமர்வது மிக மிக விசேஷம். கண்டிப்பா இந்த ஆண்டுல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தே தீரும். தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அளிக்கும். சனி பகவான் உங்களுக்கு சோதனையை கொடுத்தாலும் அந்த சோதனை எல்லாமே பிற்காலத்துல சாதனையாக மாறும். ராகு பகவான் எவ்வளவு கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு திரும்பி எடுத்துக்குவாரு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பணம் ரொம்ப வருதுன்ட்டு நம்ம தவறான பாதைக்கு கூட செல்ல நேரிடும். அதனால சரியான முறையை பயன்படுத்துங்க. அதிகப்படியாக கொடுத்தா அதை எப்படி சேமிக்கணும், எதுல இன்வெஸ்ட் பண்ணணும், எதுல முதலீடு பண்ணணும் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. நார்மலா உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா கிடைக்கிற இடத்துல 1,00,000 ரூபாய் கிடைச்சிச்சுன்னா அந்த பணத்தை எப்படி பெருக்கணும், எப்படி சேமிக்கணும் கொஞ்சம் சிந்திங்க. நமக்கு பணம் ரொம்ப வருதுன்ட்டு நீங்க கொஞ்சம் அசால்ட்டா இருந்தீங்கன்னா அந்த பணம் கரைஞ்சிடும். அதனால பணத்தை பொறுத்தவரை கண்டிப்பா ராகு பகவான் உங்களுக்கு நற்பலன்களை வழங்குவார். அதை சரியான முறையில சேமிச்சுக்கோங்க. அதே போல கடன் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையுமே முழுசா நம்ப வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு 2-3 தடவை யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. ராகு பகவான் சில சமயங்களில் தவறான பாதைக்கெல்லாம் கொண்டு செல்வாரு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மற்றபடி அனைத்து விதமான நன்மைகளையும் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் இந்த ஆண்டு அடைந்தே தீருவீர்கள். குரு பகவான் ஆண்டின் ஆரம்பத்துல ஒரு 4 மாத காலம் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் இருப்பார். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது ஒரு சில விரயங்கள் ஏற்படும். ஆனா அந்த விரயம் எல்லாமே சுப விரயமாகவே இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள வந்துடுவார். உங்களுடைய ராசிக்குள்ள குரு பகவான் வரும் பொழுது உங்களுடைய மனம் தெளிவு பிறக்கும்.
நாம் எப்படி வாழணும், எப்படி செயல்படணும், இந்த எல்லாத்தையுமே குரு பகவான் புரிய வைப்பார். அதனால முதல் 4 மாத காலம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு முழுமையான நற்பலன்கள் கிடைத்தே தீரும். இந்த 2024ஆம் ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். கண்மூடித்தனமான லாப பலன்கள் ஏற்படும். வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கு அபரிவிதமான ஆண்டாகவே இருக்கும். வாழ்வா சாவா அப்படின்ற கட்டத்தில் இந்த 2024ஆம் ஆண்டு ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். போல மனசுக்கு பிடித்த தொழில் அமையும். ஒரு நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நீங்க வாழுவீங்க. பிள்ளைகளால பெயர் புகழ் உண்டாகும். பல சுற்றுலா தலங்களுக்கு சென்று வந்து மகிழ்வீர்கள். சொல்லப்போனால் இந்த 2024ஆம் ஆண்டு ஆடம்பரமான மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவே உங்களுக்கு அமையும். இப்போ நாம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் கோச்சார் அடிப்படையில் ஒரு பொதுவான பலன்களாகும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடக்கின்ற பட்சத்தில் இன்னும் அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். ஏன்னா இந்த கோச்சார பலன்கள் என்பது ஒரு 20 to 30% மட்டும்தான் வேலை செய்யும். மற்றபடி உங்களுடைய தசாநாதன் வலுவாக இருக்கணும். உங்களுடைய தசாநாதன் வலுவாக இருந்தார்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் ஏற்படும். தசாநாதனுக்கு அடுத்தபடியாக செயல்படுறது புத்திநாதன். அதேபடியாக நல்ல தசை நல்ல புத்தி நடக்கின்ற பட்சத்தில் இப்போ கோச்சார ரீதியாக கிரகங்கள் வலுவாக இருக்கிற பட்சத்தில் ஒரு நல்ல உச்சக்கட்ட நிலையை ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் அடைவீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில் இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். விஷயமாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அந்த முயற்சிக்கு ஏற்ற பலனை கிரகங்கள் உங்களுக்கு தந்தே தீரும். மேலும் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கை வளமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.